ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசையர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லி சொல்லிப்பாரு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சவால் விட கெட் அவுட் மோடி அப்படின்றத ஆன்லைன் முழுக்க அது உலக அளவில் ட்ரெண்டிங் வர அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஒரு செய்கையே பண்ணாங்க இப்படி ஆன்லைன்ல மட்டும் கெட் அவுட் மோடி சொன்னா பத்தாது வீடு வீடாக கெட் அவுட் மோடி அப்படின்றது ஒளிச்சே ஆகணும் அப்படின்றதுக்காக அண்ணாமலை ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறார் ஆமாங்க நாங்கள் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேர்கிட்ட வீடு வீடாக போய் கையில் தோங்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி அண்ணாமலை அறிவிச்சிருக்கிறாரு இப்படி வீடு வீடா போனால் மட்டும் மக்கள் அனைவருமே அண்ணாமலை நீட்டுற பேப்பர்ல கையெழுத்து போட்டுருவாங்களா அவங்கள கேட்கக்கூடிய கேள்விக்கு அண்ணாமலையால பதில் சொல்ல முடியுமா இப்படி இவங்க துவங்கி இருக்கிறாங்க தெரியுமா இந்த கையெழுத்து வேட்டை அப்படின்ற பேர்ல உண்மையிலேயே இந்த கையெழுத்தை நான் ஒரு பட்டியல் காட்டுறேன் நாம அவங்க கிட்ட போய் நீங்க வாங்கிட்டு வர முடியுமா இந்த கோஷ்டிக்கு பிடிஆர் இதற்கு முன்பே மிக தெளிவாக பதில் கொடுத்துருக்கிறார் இது எல்லாம் பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம் இந்த வீடியோவை முழுமையா பாருங்க மறக்காமல் நம்மளுடைய ஒப்பீயன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க எப்பவுமே இந்த பிஜேபி பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல தான் எந்த விஷயமா இருந்தாலும் பண்ணுவாங்க ஏன்னா ஆன்லைன்ல இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சரியான கணக்கை காட்ட தேவையே இல்லை நீங்க மிஸ்டு கால் கொடுத்து கட்சியில் சேரலாண்டுவாங்க ஆன்லைன்ல வந்து வட இந்தியாவிலேருந்து எல்லா வெளிநாட்டில் இருந்து ஹேஷ்டாக் போட சொல்லி ட்ரெண்ட் பண்ணி இப்படி ஆன்லைனில் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்த இந்த பிஜேபி முதன்முறையாக நாங்கள் மக்களை சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்ததே ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தான் ஆனால் எதற்காக அதை பண்ண போகிறாங்கன்றது தான் அவங்களுக்கே ஆப்பா அமைஞ்சிருச்சு இன்றைக்கி அமைஞ்ச கரையில் பிஜேபி சார்பாக கையெழுத்து இயக்கத்தை துவங்கி வச்சுருக்கிறாரு அண்ணாமலை முதன் முதல்ல அதில் கையெழுத்து போட்டது யாரும் பார்த்தோம் அப்படின்னா தமிழிசை சவுந்தரராஜன் தான் அதில் வந்து கையெழுத்து போடுறாரு அதுக்கப்புறம் அண்ணாமலை கையெழுத்து போடுறாரு பிஜேபி அங்கே இருக்கக்கூடிய நபர்கள்லாம் கையெழுத்து போட்டு சமகல்வி வாழ்க

புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதும் அமல்படுத்தாமல் இருப்பதும் தமிழ்நாட்டுடைய அதிகாரம் சம்பந்தப்பட்டது தமிழ்நாடு அரசு தான் அதில் முடிவெடுக்க முடியும் ஆனா இவங்க கையெழுத்து வாங்கி ஒன்று தலைமைச் செயலுத்துக்கு அனுப்பலாம் இல்ல முதலமைச்சருக்கு அனுப்பலாம் ஆனா சம்பந்தமே இல்லாம நாங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப போறோம் அப்படின்றாங்களே குடியரசுத் தலைவருக்கு நீங்க அனுப்புனா மட்டும் என்ன நடந்துற போது ஏன்னா மோடி அமித்ஷா கல்வித்துறை அமைச்சரான தர்மேந்திர பிரதான் சொல்லியுமே கேட்காத முதலமைச்சர் தலைவர் சொன்னா மட்டும் கேட்டுருவாரா இல்ல இந்த கையெழுத்து வாங்குறாரே அண்ணாமலை நீங்க மக்களுடைய கையெழுத்தை உண்மையிலேயே மதிக்கக்கூடியவரா ஏன்னா இதற்கு முன்பு எங்களுக்கு நீட் தேர்வு வேணாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்கள் ரெண்டு கோடி பேர் கையெழுத்துப் போட்டு கொடுத்தாங்கல்ல அது குடியரசுத் தலைவருக்கு நேரடியாக அனுப்பி வச்சாங்கல்ல உண்மையிலேயே உங்க குடியரசுத் தலைவருக்கு அக்கறை இருந்தா நீட் தேர்வை ரத்து பண்ணிருக்க உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களுடைய கையெழுத்தை நீங்க மதிச்சிருந்தீங்க அப்படின்னா மோடி அரசு நீட் தேர்வை ரத்து பண்ணியிருக்கணும்ல ஆனா நீங்க என்ன சொன்னீங்க என் உயிரே போனாலும் நீட் தேர்வை நான் ரத்து பண்ண முடியாது இவ்வளவுதான் நீங்க தமிழ்நாட்டு மக்களுடைய கையெழுத்தை மதிப்பதோடைய லட்சணம் அப்ப நீங்க எனக்கு மும்மொழிக்கு நீங்க கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட போய் நீட்டிங்கன்னு கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்ன தெரியுமா சரிப்பா எரு மொழியோ எதுக்குப்பா எதுப்பா சம்பந்தமே இல்லாம நிதியை நிறுத்தின ரெண்டாயிரம் கோடி இல்ல ஐயாயிரம் கோடி தர முடியாதுன்னு சொல்றாரு நிதியை தரல அப்படின்னா எப்படி இங்க தமிழ்நாடு அரசு உங்களுடைய திட்டத்தை இங்க செயல்படுத்த முடியும் நிதியை தரலன்னா உங்க வீட்டு பிள்ளைங்க தானப்பா பாதிக்கப்படும் நீங்க அந்த கட்சியை சேர்ந்தவர் தானே சொல்றீங்க தமிழ்நாடு அரசு தான் அவங்களுக்கு எதிரி கட்சி ஆகி போச்சு நீங்க அதே கட்சி தானே டெல்லிக்கு போய் நிதி சம்பந்தமா ஏதாவது போய் சந்திச்சீங்களா ஏதாவது ஒரு கையெழுத்து இயக்கம் நடத்துறீங்களா அப்படி ஏதாவது நடத்துங்கப்பா கையெழுத்து போடுறேன் இப்படிலாம் என்ட்ட வந்து கையெழுத்து கேட்காதீங்கன்னு சொன்னா நீ என்ன பதில் சொல்ல முடியும் இல்ல உங்களால தமிழ்நாட்டு மக்களை பார்க்க முடியுமா கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு மூளைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக கெட் அவுட் மோடின்னு சொல்லிட்டு மக்கள் உங்க மூஞ்சியிலே காரி துப்பாத வரையா சொல்லிருவாங்க அதுவும் நீங்க வர்றதா தெரிஞ்சாவே எப்படி மக்கள் கோலத்துல எதிர்ப்பு கட்டுறாங்களோ அதே மாதிரி ஒரு கோலத்தை போட்டு கெட் அவுட் மோடி பிஜேபி காரன் கையெழுத்து போட வந்துடாத அப்படின்னு சொல்லி போட்டா உங்களால தாங்க முடியுமா ஆனால் நீங்க போக மாட்டீங்க ஏன்னா நீங்க மக்களை எதற்காக சந்திக்க மாட்டீங்க மக்களுடைய குரலை பதிவு செய்யவே மாட்டீங்க நீ என்ன பண்ண போறீங்கன்னு தெரியாதா பிஜேபி கரண்ட்டு பேப்பர் போட்டல கொடுத்து இன்னைக்கு நைட்டு எல்லாரும் அவன் பேரில் ஏதாவது ஒரு பேரை போட்டு கையெழுத்து போட்டு கூடு அப்படின்னு சொல்லி ஃபில் பண்ண போறீங்க இதான் நடக்க போது எங்கேயாவது நீங்க வாங்க போற கையெழுத்தை ஒரு வீடியோ பண்ணி மக்கள் காட்ட முடியுமா முடியாத நம்மளை சரி இது ஒரு பக்கம் இருக்கட்டும் மக்கள் கிட்ட உங்களுக்கு கையெழுத்து தான் ரொம்ப கடினமான விஷயம் ஆனா உங்க கட்சியை சேர்ந்தவர்கிட்டையே ஒரு பட்டியல் தரேன் அவங்க கிட்ட உங்களால் கையெழுத்து வாங்கிட முடியுமா அது என்ன பட்டியல் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கன்னா அந்த பட்டியலை காட்டுறேன் பாருங்க இப்போ வந்து ஹிந்தியை திணிக்கணும் ஹிந்தி படிக்கணும் ஹிந்தி படிச்சாதான் அது தேசிய மொழி அப்படின்ற அளவுக்கு மிகப்பெரிய அளவுல பிரச்சாரம் பண்றாங்கல்ல இப்படி இந்தியை திணிக்கக்கூடிய இவர்கள் வீட்டு பிள்ளைகள் எங்க படிக்கிறாங்கன்ற பட்டியல் எடுத்தா நமக்கே சாக்கிங்கா இருக்குங்க அதுவும் தமிழ்நாட்டுல உனக்கு இந்திய நீத்துக்கு இல்லையா உனக்கு ரெண்டாயிரம் கோடி மட்டுமல்ல ஐயாயிரம் கோடி நான் தரமாட்டேன்னு சொல்லி சொன்னது யாரு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சரான தர்மேந்திர பிரதான் தானே அவருடைய வீட்டு பிள்ளைகள் எங்க படிக்க வச்சாரு தெரியுமா அவருடைய மகளை இருக்கக்கூடிய ஸ்கூல் அப்படின்ற ஒரு காலேஜ்ல மாஸ்டர் ஆஃப் இந்தியாவில் படிக்க வைக்கல வெளிநாடு போய் படிக்க வச்சிருக்கிறார் ஆங்கில மீடியத்தில் வெறும் ஸ்கூல் அப்படின்ற இங்கிலீஷ் தான் தர்மேந்திர பிரதானுடைய மகள் படிச்சிருக்கிறாங்க தர்மேந்திர பிரதானுடைய மகன் டியூன் ஸ்கூல் அப்படின்ற இங்கிலீஷ் மீடியம் தான் அவருடைய பிள்ளையும் படிக்க வச்சிருக்கிறார் என்ன தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைக்கு மூன்று மொழியை சொல்லித் தரணும்ன்றீங்க இந்திய கட்டாயமா படிக்கணும்ன்றீங்க தேசிய மொழி என்றீங்க ஆனா உங்களுடைய பிள்ளைகளையே இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வச்சிருக்கிறீங்களே ஏன் உங்க பிள்ளைகளுக்கு மட்டும் இங்கிலீஷ்ல குடுக்குறீங்க அப்பதான அவங்க வெளிநாடு போய் படிக்க முடிஞ்சு நான் குற்றம் சொல்லலை அப்படி தான் உங்களுடைய பிள்ளை இன்னைக்கு வெளிநாட்டில் போய் படிச்சு இன்னைக்கு மிகப்பெரிய அந்தஸ்து உங்களுடைய மகன் மிகப்பெரிய ஒரு ஆங்கில மொழி கல்வி கிடைச்சதுனால தான் நீங்க இந்திய மற்ற பிள்ளைகள்லாம் படிக்கணும் அப்பதான் நிதி தருவேன் சொல்லிக்கிட்டு உங்களுடைய வீட்டு பிள்ளையை மட்டும் ஆங்கிலத்தில் படிக்க வச்சுட்டீங்களே எங்களுக்காவது மும்மொழி கொள்கை இல்லை இந்தி படிக்க முடியாது உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருந்தும் இந்தி ஸ்கூல்ல படிக்க வைக்கலையே ஏன் இவர் மட்டும் இல்லைங்க இப்ப துணை குடியரசுத் தலைவராக இருக்கார்ல ஜெகதித் தங்கர் இவருடைய மகன் பாத்தீங்க அப்படின்னா யூஎஸ்ல இருக்கக்கூடிய வார்டன் ஸ்கூல் அதாவது யூனிவர்ஸ் பென்சில்வேனியா இங்கே எம்பிஏ படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறார் நிர்மலா சீதாராமன் இவருடைய மகளை யூ ல இருக்கக்கூடிய லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல படிக்க வச்சாங்க பியூஷ் கோயல் இவருடைய இரண்டு பிள்ளைகளுமே யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில படிச்சிருக்கிறாங்க ஜெய்சங்கர் அவருடைய மகனுமே யூஎஸ்எல இருக்கக்கூடிய ஜார்ஜ் டவுன் யூனிவர்சிட்டியில படிச்சிருக்கிறாங்க அதுக்கப்புறம் ராஜ்நாத் சிங் இவருடைய பையன் யூகேல லீட்ஸ் யூனிவர்சிட்டியில எம்பிஏ படிச்சாரு ஸ்மிருதி ராணி இவருடைய இரண்டு பிள்ளைகளுமே நியூ டெல்லியில உள்ள த பிரிட்டிஷ் ஸ்கூல்ல படிச்சிருக்கிறாங்க அதாவது ஹிந்தியில் படிக்கலாம் ஆனால் இந்தி மொழியை சொல்லித்தரக்கூடிய ஸ்கூலில் சேர்க்காம இங்கிலீஷ் மட்டுமே சொல்லித்தரக்கூடிய பிரிட்டிஷ் ஸ்கூலில் ஸ்மிருதி ராணி தன்னுடைய இரண்டு பிள்ளையில படிக்க வச்சிருக்காரு அதில் ஒரு பிள்ளை யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஜார்ஜ் டவுன் யூனிவர்சிட்டியில் எல்லாம் படித்தாங்க அதுக்கப்புறம் சிவராஜ் சிங் சவுகான் இவருடைய பையன் யூஎஸ்ல இருக்கக்கூடிய பென்சில்வேனியா யூனிவர்சிட்டியில எல்லாம் படித்தாரு ஜோதிராதித்ய சிந்தியா இவருடைய பையன் யுஎஸ்ஏல ஏல் யூனிவர்சிட்டியில் எம்பிஏ படித்தார் ரவிசங்கர் பிரசாத் இவருடைய பையன் யுஎஸில் கார்னல் யூனிவர்சிட்டியில் லா படிச்சாரு பிரகாஷ் ஜவுடேக்கர் இவருடைய மகள் யூஎஸ்ல இருக்கக்கூடிய பாஸ்டன் யூனிவர்சிட்டியில பிஹெச்டி படிச்சாரு ஹர்தீப் சிங் பூரி இவருடைய மகள் யூகே வார்விக் யூனிவர்சிட்டியில பிஏ படிச்சாங்க கஜேந்திர சிங் செகாவத் இவருடைய மகள் யூகேல ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சாங்க ஜே பி நட்டா பாஜகவுடைய அகில இந்திய தலைவர் இவருடைய பையன் லண்டன் யூனிவர்சிட்டியில லா படிச்சாரு வசுந்தர ராஜே சிந்தியா முன்னாள் ராஜஸ்தானுடைய சிஎம் இவருடைய பையன் யூஎஸ்ஏல ல ஜான்சன் அண்ட் வேல்ஸ் யூனிவர்சிட்டி எம்பிஏ படிச்சாரு ஹர்ஷவர்தன் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் இவருடைய பையன் ஆஸ்திரேலியால மெல்பர்ன் யூனிவர்சிட்டியில பினான்ஸ் படிச்சாரு அப்போ எவ்வளவு பெரிய பட்டியல் பாருங்க இவங்க வீட்டு பிள்ளைகள் எல்லாமே ஆங்கில மீடியம் ஸ்கூல்ல படிச்சுட்டு ஆங்கிலத்தில் வெளிநாட்டில் போய் படிக்கிறாங்க ஆனால் நம்ம வீட்டு பிள்ளையை மட்டும் மூன்று மொழி படிக்கணும் அது மூணாவது மொழியை ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவது எவ்வளோ பெரிய வேடிக்கையாக இருக்கு இவ்வளோ பெரிய பட்டியல் காமிச்சன இவங்க வீட்டு பிள்ளை ஒரு பிள்ளை கூட ஹிந்தி மீடியம் ஸ்கூல்ல படிச்சிருக்காதுங்க ஹிந்தி மீடியத்தில் படிச்சிருந்தாங்க அப்படின்னா இவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் இன்னைக்கு வெளிநாட்டில் போய் படிக்க முடியுமா அப்போ அண்ணாமலை இந்த பட்டியலில் உள்ள யாருமே மும்மொழி குழியே படிக்க வைக்கல அவங்களுக்கு ஹிந்தி தான் தாய்மொழியாக இருந்து கூட இந்தி மொழியில் படிக்க வைக்காம ஆங்கில மீடியத்தில் படிக்க வச்சிருக்கிறாங்க அவங்க பிள்ளைங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பி இன்னைக்கு முன்னேற்றிருக்கிறாங்க ஆனால் எங்கள் வீட்டு பிள்ளைகளை மட்டும் மூணாவது மொழியாக இந்தி படி எங்கள் வீட்டு பிள்ளைய மட்டும் மூணாவது அஞ்சாவது எட்டாவதுக்கு எக்ஸாம் எழுது அப்படி மூணாவது அஞ்சாவது நீ பாஸ் பண்ணி வந்துட்டாலுமே எட்டாவதுல இந்தி பாடமாக உங்களுக்கு திணிச்சு அதில் நீ வந்து ஃபெயிலாக்கி உன்னை படிக்க விடாமல் தடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறீங்களே இதெல்லாம் நியாயமா ஏன்னா உங்கள் வீட்டு பிள்ளை தானே இது பாதிக்கப்பட போகுது ஏன் அண்ணாமலா உங்கள் வீட்டு பிள்ளையே மூன்று மொழி ஸ்கூலில் தான் படிக்குது அந்த பிள்ளைகளுக்கு மூணாவது மொழி ஹிந்தி தான் சொல்லி தர்றாங்க நீங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு வந்துட்டு பல மொழிகளை கற்கலாம்னு சொல்லுவதே பித்தலாட்டமாக தெரியலையா

is it worth diluting the already limited resources that are producing less than perfection outcomes எங்களுடைய மாநில அரசு நடத்தக்கூடிய பள்ளிகளில் நாங்கள் இருமொழி கொள்கையை தான் செயல்படுத்துகிறோம் மற்ற இந்த ஸ்கூலும் மும்மொழி கற்றுக் கொடுத்தாலும் சரி எந்த மொழியை கற்றுக் கொடுத்தாலும் சரி நாங்கள் அதை தடை பண்ணவே இல்லை நாங்கள் ஏன் இருமொழி கொள்கையை மட்டும் கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னா மூன்றாவது மொழியோ நாலாவது மொழியோ கற்றுக் கொடுக்க போனோம் அப்படின்னா அதற்கு ஒரு மிகப்பெரிய ரிசோர்ஸ் வேணும் எங்கக்கிட்ட அந்த பேன் வித் இல்லை அதனால நல்லா இருக்கிற ஒரு திட்டத்தை நல்ல ரிசல்ட்டை எழுபது வருஷமாக கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை நாங்கள் டைலூட் பண்ண விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாக தன்னுடைய பதிலை கொடுத்துருந்தாரா இல்லையா அப்போது ஒரு கிளாஸில் நான் இந்த மொழி படிக்கிறேன் நான் அந்த மொழி படிக்கிறேன்னு சொல்லிட்டு பத்து மொழியை படிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் பசங்க விரும்புனாங்க அப்படின்னா பத்து டீச்சருக்கு எங்கே போகிறது ஒன்றிய ரிசல்ட்டை சும்மா இப்போ இருக்கும்போது நிதி தர தரமாட்டேறீங்க பத்து டீச்சருக்கு நிதி கொடுங்க நாங்கள் சம்பளம் கொடுக்கணும்னு சொன்னால் மட்டும் கொடுத்துருவீங்களா அப்போது நல்லா இருக்கக்கூடிய திட்டம் உங்களுக்கு நாசமாக போகணும் மூணாவது அஞ்சாவது எட்டாவதுன்னு சொல்லி பறிச்ச வச்சு அவங்கள ஃபெயில் பண்ணணும் யாருமே படிச்சு முன்னேறிய கூடாது ஆனா பிஜேபி நான் போட்ட லிஸ்ட் உள்ளவங்க மட்டும் ஆங்கிலத்தை வெளிநாட்டுல போய் கல்வி கற்று அவங்க மட்டும் செட்டில் ஆயிடுவாங்க எங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாம் படிக்காம உங்க சனாதன கோட்பாடுக்குள்ள நுழைஞ்சு கடைசி வரைக்கும் சூத்துறதாவே இருக்கணும் திட்டம் இதுல ஒரு கொடுமை தெரியுமா ரெண்டாயிரத்தி இருவத்தி ஆறு வந்துட்டா புதிய கல்விக் கொள்கை அமலாயிருமா எப்படி அமலாகும் அப்படின்னு சொல்லி கேட்டா அதை நாங்க ஆட்சிக்கு வந்துருவோம்ல தேசிய ஜனநாயக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்துருன்றாரு சரி தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லாம் யார் யாரெல்லாம் இருக்கா பாமக இருக்கு பாமக என்ன சொல்லிட்டாங்க இங்கே இருமொழி கொள்கை தான் இருக்கும் வேற எந்த மொழிக் கொள்கையும் நாங்கள் ஏற்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க இனிமே கூட்டணிக்கு வரக்கூடிய அதிமுக அவங்களுமே தெளிவாக இங்கே இருமொழி கொள்கை தான் இருக்கும் மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க டிடிவி தினகரன் பூசி முழுகனாலுமே இருமொழி கொள்கை தான் அப்படின்ட்டாரு தேமுதிக அவங்க என்ன சொல்லிட்டாங்க விஜயகாந்தோடைய கொள்கை தான் எங்கள் கொள்கை தாய் மொழியை காப்போம் பெருமொழியில் கற்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறக்குறைய மூணு மொழிக்கும் ஆதரவுன்ற மாதிரி தான் அந்தமாவும் சொல்லியிருக்கிறாங்க அப்போ நீங்க தேமுதிகாவை வச்சுக்கிட்டோ இல்லை டிடிவி தினகரோட மட்டுமே வச்சுக்கிட்டோ உங்களால் மெஜாரிட்டி வாங்கிற முடியுமா இருக்கும் பேச்சுக்கு நீங்க ஜெயிச்சா கூட உங்களால் மெஜாரிட்டி வாங்க முடியுமா முடியாது அப்ப இல்லாம உங்களால் ஆட்சியை அமைக்க முடியாது அவங்க இருக்கும்போது அமல்படுத்த முடியும் வாய்க்கு பேசணும் இதோட உச்சகட்ட குடும்பம் என்னன்னா இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இந்த டீலிமிடேஷனுக்கு எதிராக மிகப்பெரிய தரமான ஒரு தீர்மானங்களை போட்டிருக்கிறாரு ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுமே தீர்மானத்தை எடுத்து வழிமொழி போறக்கூடிய

और उसके कारण जहां जनसंख्या कम है उसकी सीटें कम हो जाती है जहां जनसंख्या ज्यादा है उनकी सीटें बढ़ जाती है अब हमारे दक्षिण भारत के सभी राज्यों ने जनसंख्या वृद्धि को रोकने में बहुत बड़ी देश की मदद की है अब कांग्रेस का नारा ऐसा है कि जिसकी जितनी आबादी उतना उसका हक हाँ, इसका मतलब अब कांग्रेस दक्षिण भारत के संसद सदस्यों की संख्या कम करने का नाटक करने जा रही है खेल खेलने जा रही है क्या दक्षिण भारत इसको स्वीकार करेगा அப்போ மோடியே சொல்றாரு டீலிமிடேஷன் அமல்படுத்தினா தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய தொகுதியெல்லாம் காணாமல் போயிரும் குறைஞ்ச போயிரும் இதை நீங்க ஏற்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கானாவுடைய தேர்தல் பிரச்சாரத்திலே கேட்டுருக்கிறாரு மோடி இப்போ நான் மோடி சொல்றதை நம்புறதா இல்ல அமித்ஷா சொல்றதை நம்புறதா இல்ல அண்ணாமலை சொல்றதை நம்புறதா மூணு பேர் நீங்களே பேசி ஒரு முடிவை அறிவீங்க அதுக்கப்புறம் எங்களுடைய முடிவை நாங்கள் சொல்றோம் அப்ப எதற்கு எடுத்தாலுமே முன்னுக்கு பின் முரணான தகவலை சொல்வது தான் இந்த அண்ணாமலைக்கு வாடிக்கையா இருக்கு புதிய கல்விக்குள்ளையே கொள்கையை அமல்படுத்துவோன்றாரு கூட்டணி அமைன்றாரு ஆனால் அவங்க கூட்டணி கட்சிகளை நாங்களால் அமல்படுத்த முடியாது எங்களுக்கு இருமொழி கொள்கின்றாங்க மோடிஜி எதிர்க்கிறார் ஆனால் மோடிஜியும் தெளிவாக சொல்லிருக்கிறாரு டி லிமிடேஷன் ஆனால் தென் மாநிலம் பாதிக்க போனோம் அப்படின்னு சொல்லிட்டு தையழுத்து இயக்கம் நடத்த போறேன் அப்படின்றாரு உண்மையிலேயே அண்ணாமலை நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் உண்மையிலேயே நீங்க தையல்த்தியக்கம் நடத்தணும்னா எதற்கு தெரியுமா நடத்தணும் கேவி ஸ்கூல்ல தமிழை கட்டாயமாக்கணும் கேவி ஸ்கூல்ல படிக்கக்கூடிய தமிழ் பெற்றோர்கள் தமிழ் குழந்தைகள் எல்லாமே தமிழ் படிக்க முடியாம கஷ்டப்படுறாங்க அதனால கேவி ஸ்கூலில் தமிழை கட்டாயமாக்க வேண்டும் தமிழ் ஆசை நியமனம் பண்ணனும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கையெழுத்து இயக்கம் நடத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீதி வீதியாக நீங்கள் கையெழுத்து போட வந்தீங்க அப்படின்னா தாராளமாக எல்லா மக்களுமே கையெழுத்து போடுவாங்க ஆனால் நீங்கள் அதை பண்ணுறீங்களா அதை பண்ண மாட்டீங்க கேட்டால் என்ன சொன்னீங்க எங்கள் உத்தரப்பிரதேசத்துலேருந்து வரக்கூடிய மாணவன் கேவி ஸ்கூல் தமிழ்நாட்டு கேவி ஸ்கூலில் தமிழை படிச்சு என்ன பண்ண போகிறான் அஞ்சாவது வரைக்கும் தமிழை படிச்சுட்டு ஆறாவது போய் அவன் ஹிந்தி படித்தா என்னங்க ஆகுறது அவனுக்கு ஹிந்தி தாங்க தரணும் அப்படின்னு சொல்லுவீங்க அப்போ உத்தரப்பிரதேச மாணவனுக்கு நீங்கள் கவலைப்படுவீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவனுக்கு ஏற்கனவே தமிழ் ஆங்கிலம்ன்ற ரெண்டு மொழி இருக்குது மூணாவது மொழி அவன் வந்தால் உனக்கு கூடுதல் சுமைதான் ஆகும் அது தெரியாத மொழியை கற்கும் போது அது பிரச்சனையை தான் ஏற்படுத்தும் அப்படின்றது தெரிஞ்சும் கூட நான் கட்டாயப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மக்களை மூல செலவு பண்ணி அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்க வரேன்னு சொல்றீங்களே மக்கள் உங்களுடைய மூல செலவைக்கு ஆட்பட மாட்டாங்க மக்கள் மிக தெளிவானவங்க கையெழுத்து போட முடியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விரட்டுறாங்களா இல்லையான்னு மட்டும் பாரு இது மட்டும் இல்லைங்க இந்த மூணாவது மொழி படித்தா எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க தெரியுமா உண்மையிலேயே நான் ஏற்கனவே ஒரு டேட்டாவே சொன்னேன் நீங்கள் கரண்ட் தாப்புற இன்டர்வியூவில் பிடிஆர் அவர்கள் கூட என்ன சொன்னார் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல மூன்று மொழி படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை எவ்வளோ பீகாரில் மூன்று மொழி படிக்கக்கூடிய குழந்தைகளோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார் அதுக்கப்புறம் இந்த டேட்டாவெல்லாம் சொல்லுங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் அமல்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல ஆனால் உண்மையிலேயே டேட்டா என்ன தெரியுமா சொல்லுது மும்மொழிக் கொள்கையை அமல்படுத்தாத தமிழ்நாட்டில் மூன்று மொழி தெரிஞ்சவர்களுடைய எண்ணிக்கை அதிகம்

மூன்று மொழிய அறுபத்தேழு வருஷமா சொல்லி கொடுத்தும் கூட மூன்று மொழி அவங்களுக்கு தெரியல ஏன் தெரியல தெரியாது ஏனா குழந்தைகள் என்பவர்கள் அந்த மூன்றாவது மொழியை படிக்கிறாங்கன்னு வச்சுக்கங்களேன் ஹிந்தியே படிக்கிறாங்க தமிழ்நாட்டு குழந்தைகள் அப்படின்னா அந்த ஹிந்தியை எங்க போய் அவங்க பேசுவாங்க வடநாட்டு மகார்கிட்ட போய் பேச முடியுமா வீட்டில் போய் பேச முடியுமா அல்லது அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் பேச முடியுமா உறவினர்கிட்ட பேச முடியுமா யார்கிட்டையுமே பேச முடியாது அவன் படிக்கக்கூடிய அந்த மூன்றாவது மொழி என்பது வேஸ்ட் தான் தான் மூன்று மொழி கொள்கையில மூன்று மொழி கற்றுக் கொடுத்தும் கூட உத்தரப்பிரதேசத்துல தமிழ்நாட்டை விட பர்சன்டேஜ் கம்மியா இருப்பதற்கு காரணம் அதுதான் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல மூன்றாவது மொழி சொல்லிக் கொடுக்காம அதிகமாக இருக்கும்ல அந்த மூன்றாவது மொழி சொல்லிக் கொடுக்காம அதிகமாக இருக்கும்னா விட்டுரலாம்ல ஆனா இவன் மூன்றாவது மொழியை திணிப்பதற்கு மெயினான காரணம் பிள்ளைங்க பாஸ் ஆகக்கூடாது மூணாவது சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆகணும் அதுக்காக தான் மூணாவது அஞ்சாவது எட்டாவதுன்னு வச்சிருக்கிறாங்க ஆகி இங்கே ஆரம்ப கல்வியோடைய முடக்கிட்டோம் அப்படின்னா கோல்வார்கர் சொன்ன மாதிரி நம்ம படித்தா காதில் ஈயத்த காட்சி ஊத்துறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அந்த நிலைமைக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்றதுதான் இந்த பிஜேபியோடைய ஒற்றை நோக்கமாக இருக்குது தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட நான் வைக்கிற கோரிக்கை என்ன அப்படின்னா உங்ககிட்ட பொய்ய சொல்லியா இவங்க கையெழுத்துவாங்களான்னு நினப்பாங்க ஆனா மிக தெளிவாக பிஜேபி சிம்பல் போட்ட யாராவது உங்களுக்கு உங்க அவங்க வந்தா கையெழுத்து போட முடியாது ஓடி பேரு அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருங்க நன்றி